அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை நமக்கு வெளிப்படுத்துகிற காரியமாக இந்த நாளில் யோவான் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் காண்போம். வாசிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்த பின்னாடி அவர் கல்லறை நோக்கி தன்னுடைய சீசர்கள் சென்று பார்க்குறாங்க. அங்கே பார்க்கும்போது கல்லறைக்குள்ள அவருடைய பிரேதம் அல்ல, அங்கே இருந்தவைகள் பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த 7வது வசனம் வாசிக்கிறேன். சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையின் சுற்றியில் இருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதை கண்டான். இங்கே பேதுரு பார்க்குறாரு. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வாசிக்கும்போது இதுக்குள்ளான காரியம், ஆவிக்குண்டான காரியம் நமக்கு அறியப்படாமல் இருக்கும். அவர் அடக்கம் பண்ணும்போது அவர் மேலே துணி சுற்றி இருந்தாங்க. இந்த காரியத்தில் நமக்கு இது மட்டும்தான் தெரியும். அவர் தலையில் இந்த சுற்றி இருந்த துணி அது தனியாக இருந்தது, இவ்வளோ தான் இருக்கும். இங்கே இதுக்குள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, இரண்டு சீலைகளும் தனித்தனியாக, மீண்டும் வாசிக்கிறேன், சீலைகள் கிடக்கிறதையும் அவர் மேலிருந்த சுற்றப்பட்டிருந்த அந்த துணிகள் அது தனியாகவும், அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை, அவர் தலையில் சுற்றியிருந்த துணி மற்ற சீலையுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான். இதில் பார்த்தீங்கன்னா உலகத்தானுடைய காரியம் என்னவாக இருந்ததுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சராசரி ஒரு மனுஷனை போல அவர் பூமியில் அடக்கம் பண்ணப்படுவார் என்றுதான் அவனுடைய திட்டமாக இருந்தது. ஆனாலும் அவன் திட்டங்கள் என்னவா ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றி இருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதை கண்டியும் கண்டான். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, மேலே உடம்புல சுற்றிருந்த துணி அது பரிசுத்தத்தையும், தலையில் சுற்றியிருந்த துணி அது நீதியும். அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பரலோகத்துக்கு போகும்போது இந்த இவ்விரண்டையும் தனித்தனியாக வைத்து சென்றார். தன்னை பற்றி கொண்டு தம்முடைய பாதையிலே நடந்து வருகிறவர்கள், சத்தியத்தின்படி நடந்து வருகிறவர்கள் என்னவாக பார்த்தீங்கன்னா பரிசுத்தத்தின்படி நடந்து அந்த நடக்கையில் நீதியையும் நிறைவேற்ற வேண்டும். இந்த இரண்டு தான் அவன் எண்ணி நான் இயேசு கிறிஸ்து மரித்து விட்டார், நாம் ஜெயித்து விட்டோம் என்று. ஆனால் அவர் நமக்கு போகும் பொழுது இவ்விரண்டையும் வைத்துவிட்டு சென்றார். இதே இயேசு கிறிஸ்து வருகையின் வரை நாம் அதன்படியே பரிசுத்தத்தின்படியும் நடந்து நீதியை நிறைவேற்றும்படியாக தான் இவ்விரண்டின் கூடிய அர்த்தம். இது தாங்க இன்னைக்குள்ள வெளிப்பாடான காரியம். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலும் இதை வெளிப்படுத்தினதற்காக இந்த காரியத்தில் அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.